News 7 கருத்து கணிப்பு, தினமலர் கருத்து கணிப்பு, இந்தியா டுடே, சிஓடஸ் கருத்து கணிப்புகள் 2026 தேர்தலுக்கு முன்னாடி வெளியாகி இருக்கு. லயோலா கல்லூரி முன்னாள் மாணவர்கள் நடத்திய கருத்து கணிப்பும் சமீபத்துல வெளியாச்சு. லயோலா கல்லூரி முன்னாள் மாணவர்கள் நடத்தின கருத்து கணிப்பு அதிமுக கூட்டணி திமுக கூட்டணி முழுமை பெறாம எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பு. இந்தியா டுடே கருத்து கணிப்பு பார்லிமெண்ட் தேர்தலை முன் வச்சு இந்தியா முழுக்க எடுத்திருக்காங்க. ராகுல் காந்தியா மோடியா அப்படின்னு எடுக்கப்பட்ட இந்தியா டுடே கருத்து கணிப்பு தமிழக நிலவரங்களை எடுத்து சொல்லாது. தினமலர் கருத்து கணிப்புல அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி முதலமைச்சர் ஆவார்னு சொல்லியிருக்காங்க. நியூஸ் 7 கருத்து கணிப்புல பெரும்பாலான தொகுதிகள் அதிமுக கூட்டணிக்கு சாதகமான நிலையை உருவாக்கியிருக்குன்னு கருத்து கணிப்பு முடிவுகள் எடுத்து சொல்லியிருக்கு. நியூஸ் 7 கருத்து கணிப்பும் அதிமுக கூட்டணியில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் டிடிவி தினகரன் சேரு முன்னாடி எடுக்கப்பட்டது. இந்த கருத்து கணிப்புகள் எல்லாம் முன்னாடியே எடுத்ததுன்னு சொன்னாலும் கூட்டணி பலத்தால பல தொகுதிகள் அதிமுக வசம் வரும்னு உறுதியா சொல்றாங்க. கருத்து கணிப்பு விவாதத்துல கலந்துகிட்ட அரசியல் ஆய்வாளர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்துல மொத்தமுள்ள 6 தொகுதியில 4 தொகுதியை உறுதியா அதிமுக பாஜக கூட்டணி ஜெயிக்கும்னு சொல்லியிருக்காங்க. கருத்து கணிப்பு முடிவுகள் அடிப்படையில பார்த்தாலே திருநெல்வேலி மாவட்டத்துல 5 தொகுதியில பாளையங்கோட்டை தவிர மீதமுள்ள 4 தொகுதியும் அதிமுக வசமாகும்னு சொல்லியிருக்காங்க. தூத்துக்குடி மாவட்டத்துல அமைச்சர் தொகுதியான திருச்செந்தூர் உட்பட 5 தொகுதிகள் அதிமுக கூட்டணி ஜெயிக்கும்னு சொல்லியிருக்காங்க. தென்காசி மாவட்டம் எப்போதும் அதிமுக கோட்டையா இருக்கிறதால ஒட்டு மொத்தமா 5 தொகுதியையும் அதிமுக கூட்டணியை தட்டி தூக்கிறோம் அப்படின்றாங்க. விருதுநகர் மாவட்டத்துல திருச்சுழி தவிர மீதமுள்ள 6 தொகுதியும் அதிமுக கூட்டணிக்கு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கியிருக்கு. சிவகங்கை மாவட்டத்துல அமைச்சர் பெரிய கருப்பன் உட்பட 4 தொகுதியும் திமுக கூட்டணிக்கு தோல்வியை தேடித்தரும்னு உறுதியா சொல்றாங்க. ராமநாதபுரம் மாவட்டத்துல 4 தொகுதியும் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி வாய்ப்பு உறுதிங்கிற நிலவரத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதிமுக கூட்டணியில அமமுக சேர்றதுக்கு முன்னாடி இருந்த நிலைமை தேனி மாவட்டத்துல மொத்தமா மாறி இருக்கு. 4 தொகுதியுமே அதிமுக கூட்டணி வெற்றி கொடி நாட்டும்னு சொல்றாங்க. மதுரை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே அதிமுகவுக்கு 5 எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. இன்றைய நிலவரப்படி அதிமுக கூட்டணிக்கு மதுரை கிழக்கு, மதுரை மத்திய தொகுதிகள் இழுபறியா இருந்தாலும் தேர்தல் நெருக்கத்துல சூழ்நிலைகள் மாறும். அதிமுக கூட்டணிக்கு 8 தொகுதியில வெற்றி உறுதி செய்யும், 10 தொகுதி ஜெயிச்சாலும் ஆச்சரியம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. தென் மாவட்ட நிலவரங்கள் ஒட்டுமொத்தமாவே அதிமுக, பாஜக, அமமுக, தமிழ் மாநில காங்கிரஸ், ஃபார்வர்ட் பிளாக், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளின் கூட்டணி பலத்தால ஸ்ட்ராங்கா மாறி இருக்கு. களம் அதிமுக கூட்டணிக்கு சாதகமா இருக்கிறதுனால தென் மாவட்டங்களை மொத்தமா தூக்குற வாய்ப்பு எடப்பாடியார் தலைமையிலான அதிமுகவுக்கு உறுதினே சொல்லலாம்.